ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் பால் இங்கே பவுண்ட்ரி போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு லெக் மடக்கி அடிக்கப்பட அங்கு நான்கு ஓட்டத்தினை பெறுகின்றார் நினைக்கின்றோம்.
ஸோ ஆக்சுவலாக என்னென்னா ஃபஸ்ட்டு ஒரு மேட்ச் நடந்துச்சு, பதிமூணு ரன் அடிச்சிருக்காங்க பெருகவல்தான்.
நடுவர்களே ஏதாவது கைகளை காமிச்சா தான் என்னன்னு தெரியும்.
டே டூவில் நடக்கிற first match Kallakurichi versus Perugavazhthan.
Different variation bowler,
முதல் ஓவருக்கு பதிமூணு.
different action bowler கூட.
அஜித் ரெண்டு பவுண்டரி அடிச்சிருந்தாரு. ரெண்டாவது ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரின்னு மொத்தமாக மூணு பவுண்டரி. இந்த முறை அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு.
லெக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட ஒன்று ஒன் பவுன்ஸ் பவுண்டரி.
அங்கே ஃபீல்டரே இல்லை. கண்டிப்பாக இது பவுண்டரி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. அஜித் பேட்லேருந்து வர்ற நாலாவது பவுண்டரி.
எந்த திசையில போட்டாலும் அடிச்சிருக்காரு அஜித்.
மொத்தமாக முதல் ஓவர் பதிமூணு, இந்த ஓவர் எட்டுன்னு இருபத்தி ஒரு ரன்னை கொண்டு வந்திருக்காங்க பெருகவல்தான்.
நல்ல ஒரு கால் ஃபார்ம்ல இருக்காருன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் ஆஃப் ஸ்டம்ப் எந்த பக்கம் போட்டாலும்
பாலோட நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை விரட்டி ஆட பார்த்தாரு, கீப்பர் கை வசம் நினைக்கிறேன். அஜித்தே நடந்துட்டாரு விக்கெட் கொடுக்கறதுக்கு முன்னாடி. நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். நாலு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஸோ ரெண்டு பவுண்டரி அடிக்கப்பட்டிருந்தாலும் முக்கியமான விக்கெட் அஜித்தோட விக்கெட் இங்கே பிடிச்சிருக்காங்க கள்ளக்குறிச்சி. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா விக்கி.
தெரியும் அந்த பிச்சு எப்படி இருக்கும். நாங்க இந்த பிச்சில இந்த விளையாடுற இந்த பிச்சில
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா விக்கி அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு.
ஆர் எஸ் திசையிலே நான்கினை பதிவு செய்கின்றார்.
அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் கிளாசிக்காக ஆடினார்.
தான் சந்தித்த முதல் பந்திலேயே விக்கி ட்ரிபிள் எக்ஸ் பெரிய வாழ்ந்த அணியின் தலைவர்.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி. ஸோ அங்கே பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு போயிருக்காரு.
ஆஹா, நாலு ஆறு நான் சொல்லல, தொங்கையா சொன்ன தலைவரே அவனை கேட்டுக்கிறேன்.
நல்ல டேக்கன். பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டெல்லாம் அடுத்தடுத்து எடுத்துக்கிறக்காங்க இங்கே கள்ளக்குறிச்சி.
நானா சொல்ல தலைவரே, ஆட்டம் இழைக்கிறார் விக்கி.
பவர் பிளேலே முக்கியமான ரெண்டு பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேன் டிஃபென்ஸ் மைண்ட் செட்டுக்கு தான் போயிருக்கு.
ஆ, நல்லது பந்து வீச்சு அருள்.
டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஆட்டம் முனைகிறோ நவீன்.
பவுண்ட்ரிஸே கொடுத்தாலும் முக்கியமான பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இங்கே பிடிச்சி போட்டிருக்காரு அருண்.
ட்ரிபிள் எக்ஸ் பெரிய அணியிலிருந்து நவீன். மேட்ல மட்டும் ஓடாதீங்க தலைவரே, நான் ஒரு மணி மேட்ச் தயவுசெய்து முடிச்சுக்கிறேன்.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க Triple X Perugavazhtham Thiruvarur district.
நம்ம முடிக்கின்ற நிலைமைக்கு வந்துட்டோம். நாங்க எப்பவுமே
Third over போட லியோ. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. பவுலர் நல்ல எஃபர்ட் போட்டார், பட் அவரை தாண்டி போயிருக்கு. லாங் ஆஃப் ஃபீல்டர் பாலை கலெக்ட் பண்ண இந்த பால் ஒரு ரன்.
நல்லதொரு மட்டை வீச்சு. மேட் உள்ள தயவுசெய்து ஓடிடாதீங்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இதுவும் கேப்பில் தான் போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு, சென்சிபிள் கேம்.
லாங் ஆனில் ஃபீல்டர் வந்துட்டார். ஒரு ரன். பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு சிங்கிள் இந்த ஓவரில் ஓடி எடுத்திருக்காங்க.
இப்பெல்லாம் மழை அதிகமா இருக்கும்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கீப்பர் கை வசம் போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு டாட் பாலாக அமைகின்றது.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க.
ஓட்டங்கள் எதுவும் இல்லை.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேப்பில் தான் போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்க.
மீண்டும் ஒரு நல்ல முயற்சி, ரன் அவுட்டுக்கான சான்ஸ்.
இதையும் ஒன்றா ரன் அவுட்டான்னு பார்த்தா போட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பட் பட் இருந்தா கண்டிப்பா சான்ஸ் இருந்து நினைக்கிறேன்.
உள்ள ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில்.
நல்ல பிளேயர் நாசர்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போகும்போது இதையும் ஒரு சிங்கிளாக மாற்றுவாங்க.
மீண்டும் நல்லதொரு மட்டை சுழற்சி, நல்லதொரு மட்டை கணி.
இந்த ஓவரில் வர்ற நாலாவது சிங்கிள். ஸோ எந்த பெரிய சாட்டு போட விடாமல் நல்லா போட்டுக்கிருக்காரு bowler Leo.
New batsman striking
Last one more. இந்த முறை அடிச்சிருக்காரு. போன பாலில் தான் சொன்னேன் பெரிய சாட்டு எதுவும் போகாமல் போட்டுக்கிறக்கானே.
நேருக்கு நேராக நெத்திக்கு நெத்தி அதிக தூரம் அடிக்கும் வல்லமை படைத்த வீரர்.
அதை பேட்ஸ்மேன் இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. இந்த ஓவரில் வர்ற ஃபஸ்ட்டு சிக்ஸு.
Height and bold man Nassar triple X.
சிக்ஸோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
இந்த முறை மூணு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. நாலாவது ஒரு பட சூர்யா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ட்ரை வாட்டு போயிருக்காங்க. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவார்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு மட்டை வீச்சு, செம்ம சென்ஸ் ஆடுறாங்க.
எஸ், நல்ல ஸ்டாப்.
பால் ரன்ஸ் ஆகுறாங்க.
இந்த பால் ஒரு ரன்.
ஒரு ஓல பெரிய ஷாட்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அப் டு ஆக்கர் எக்ஸலண்டாக போட்டிருக்காரு.
ஆ நல்லதொரு பந்து வீச்சு,
பவுலர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. சூப்பரான யாக்கிங் லென்த்.
யாக்கர்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
ஆ சரியாக மட்டையில் படவில்லை.
இதுவும் கேப்பில் தான் போகும். அங்கே ஃபீல்டர் வந்துருவாங்க. லாங் ஆனில் ஃபீல்டர் மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. பின்னாடி இன்னொரு ஃபீல்டர் போன காரணத்தினால பவுண்டரியை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
ஒன்று இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி, நல்ல ஒரு முயற்சி. அங்கே நல்ல ஒரு இரண்டு ஓட்டம் நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கவர் ஓட ஆரம்பிச்சாலா
ரெண்டு ரன் அப்படின்னு தான் சொல்லணும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஃபுல் ஷாட்டுக்கு போயிருக்காரு.
ஷாட் லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே கேப்லையா ஃபீல்டர் கையிலையான்னு பார்த்தா நல்லா சப் ஃபீல்டர் ஒரு ரன் ஓடி இருக்காங்க.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பிகைண்ட் த ஸ்டம்பில் ஸ்கூப்புக்கு வந்திருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையிலேயே போய் லேண்ட் ஆயிருக்கு.
கூப் என்ற முறை ட்ரை செய்ய அது அப்படியே விக்கெட்டை கொடுத்து போகும்போது ரொம்ப மன சங்கடமா இருக்கு.
ஸோ நாளைக்கு இந்த பேட்ஸ்மேன் ஸ்கூப்புக்கான ட்ரையில் விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு.
நல்ல ஒரு ஷாட் ட்ரை பண்ணாரு. நம்ம
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா குட்டி. லாஸ்ட்டாக நம்ம கவரேஜ் பண்ண துருசிப்பட்டி டோர்னமெண்ட்டில் ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அப் டு ஏக்கிங் லென்த்தில் போட்டிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு தம்பி குட்டி கொஞ்சம் ஒரு மேட் அவுட்.
அங்கே long off sorry long on fielder நல்லா ஸ்டாப் ஒரு ரன். நாலு ஓவருக்கு நாற்பது அடிச்சிருக்காங்க.
சரியாக நாற்பது ஓட்டங்கள், சராசரியாக பத்து ஓட்டங்கள் பெற்று வருகின்றனர்.
ஸோ எவ்ரி ஓவர் பத்து பத்து விரட்டை பார்த்துருக்காங்க. போன ஓவரில் தான் சிக்கனமாக போட்டிருக்காரு அந்த பவுலர். அஞ்சாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரிக்கான சான்ஸான்னு பார்த்தா எஸ் பவுண்ட்ரி போயிடுச்சு.
லெக் திசையில் மடக்கி அடிக்க ஆறா நான்கு நான்கினை பதிவு செய்கிறார் குட்டி.
இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு குட்டி.
கடந்த மாதம் கந்த
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போயிருக்கு. பவுலரே பாலுக்கு போயிட்டாரு. ரிஸ்க் எடுத்து பார்த்துருக்காங்க.
ஆ நல்ல ஒரு துருதுருப்பான பந்து வீச்சாளர்.
நல்லா ட்ரை. அந்த பால் ஒரு ரன் குயிக்கராக ஓட்டாங்க.
பந்து அவரே
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா சப் ஃபீல்டர். இந்த பால் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. அப் டு லென்த்தில் போட்டிருக்காரு. நல்லா போட்டிருக்காரு பவுலர். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
மிடில் திசையிலே மீண்டும் ஒரு ஆறினை பதிவு செய்கிறார் குட்டி.
கண்டிப்பாக கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், குட்டி பேட்டில் இருந்து முதல் சிக்ஸை பதிவு பண்ணுறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு பவுண்டரி அடிச்சிருந்தாரு.
நல்ல ஒரு வீரர்.
இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு ஒரு ஆறை குட்டி.
அந்த ஓல பந்தயத்து போனார் இப்போதைக்கு.
இந்த முறை நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
ஆடி
நல்ல சப் ஃபீல்டர் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் அங்கே ஃபீல்டர் கையில் லேண்ட் ஆயிருக்கு. நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு அந்த லாங் ஆஃப் ஃபீல்டர்.
ஆட்டம் இழந்து வெளியே செல்கிறார் நசீர்.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க Perugavazhtham triple six.
துவக்க மாட்டாளாக களம் இறங்கிய
Next new பேட்ஸ்மேனா காமேஷ். ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன், பெரிய பெரிய ஆறு அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன். ஸோ மேட்ச் நல்லா நடந்துக்கு இருக்கும்போது அடிக்கடி மழையும் வந்துடுது. ஸோ மழை வந்தாலும் மேட்சை அதே பிச்சில் விளாட விட மாட்டோம், நல்லா ரெடி பண்ணி தான் விளாட விடுவோம் அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு மழை வரும்போதுமே கஷ்டப்பட்டு இருக்காங்க எங்கள் ஏசிசி கமிட்டி Maravamangalam. ஸோ கொஞ்சம் நேரம் நல்லா மழை பெஞ்சு விட்டுருச்சு. ஸோ பிச்சு கஷ்டப்பட்டு திருப்பி ரெடி பண்ணி இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிளில் குட்டி அப்படி அக்கா சூப்பராக போட்டிருக்காரு. அங்கே கீப்பர் ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல. ஸோ அதன் காரணமாக பையில் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் காமேஷ். இந்த முறை தெளிவாக போட்டிருக்காரு. குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு அருள். பாலோட next one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டரை தாண்டி இப்போ தான் பாஸா எஸ் கிளியர் பண்ணியிருக்கு. காமேஷ் பேட்டில் இருந்து இந்த மேட்ச்சில் வர்ற ஃபர்ஸ்ட் சிக்ஸ். குட்டியை தொடர்ந்து காமேஷும் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு இந்த மேட்ச்சில். ஒன் பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். அங்கே கேப்பில் தான் போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்க நினைக்கிறேன்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு ட்ரிபிள் எக்ஸ் வாழ்ந்தான்.
இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் அருள் டு குட்டி. அப்படியே அக்கா சூப்பராக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு யாக்கர் லென்த், அதிவேகமான ஒரு யாக்கர், பாக்ஸ் டு பாக்ஸ் அருள்.
டைமிங்கை கொடுக்காத போட்ட போட்ட பந்து அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் பாலை கலெக்ட் பண்ணால் இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் காமேஷ். ஒரு சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன் இந்த ஓவரில். இந்த முறை அடிச்சிருக்காருன்னு பார்த்தா அங்கே பின்னாடி ஃபீல்டர் நல்ல டேக்கர் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு திடீர் ஆட்டம் விளக்கிறார் அந்த மட்டையாளர் காமே.
ஸோ ஆறு அடித்த பேட்ஸ்மேனாக அதே ஓவரில் விக்கெட் எடுத்து கம்பேக் கொடுத்துருக்காரு அருள்.
நல்ல ஒரு பந்து வீச்சு ஆட்டம் நிறைவு பெறுகிறது. முப்பத்தி ஆறு பந்துகளை சந்தித்து அறுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுள்ளனர்.
ஆறு ஓவருக்கு அறுபத்தி மூணு அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட மேக்ஸி ஸ்ட்ரைக்கில் குட்டி ஃபர்ஸ்ட் ஒன். ஃபஸ்ட்டு பால் அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போய்க்கிறதுக்கு ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, நல்ல ஒரு திசையில் அளிக்கப்பட ஒன்று. நல்ல ஒரு நல்ல ஒரு களப்பணி இங்கே, நல்ல ஒரு களப்பணி.
நல்ல ஃபீலிங், சூப்பரான ஃபீலிங்ஸ் எஃபர்ட்.
இரண்டு ஓட்டத்தை பெறுகின்றனர்.
ரன்னிங்லேயே ஒன் ஹேண்டர்லேயும் பாலை பிடிச்சாரு. நல்ல பேக்கப் கூட. இந்த பால் ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
இடதுகை ஆல்ரவுண்டர், இடதுகை பந்து வீச்சாளர்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் விரட்டி போகிறாங்க ஃபீல்டர்.
நல்ல ஒரு மட்டை போய் நேருக்கு நேராக நல்ல ஒரு களப்பணி.
நல்லா ஸ்டாப். அதே ஃபீல்டர் தேடி தான் போயிருக்கு.
ஒன்று இரண்டாவது முயற்சி. நல்ல ஒரு தடுப்பு அங்கே ஆட்டம் இழக்கிறார் அந்த மட்டையாளர்.
விக்கெட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா எஸ் விக்கெட் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரைக்கை மாற்ற நினச்சிருக்காங்க. குட்டிக்காக தான் நடந்திருக்கு.
ஆடமுனை நின்று கொண்டிருந்த வீரர் வினோத் அவர்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் சூப்பரான இடத்துல போட்டிருக்காரு.
ஆ நல்ல ஒரு பந்து வீச்சு மட்டையில் படவில்லை.
எக்ஸலண்டான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
ஏமாற்றத்துடன் மட்டையாளர் காப்பாளர்கள் தஞ்சம்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இங்கே கேப்பில் பவுண்ட்ரிக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா எஸ் கிளியர் பண்ணிருச்சு. பவுண்ட்ரி ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரியை கிளியர் பண்ணியிருக்கு. குட்டி பேட்டில் இருந்து சாரி பவுண்ட்ரி அப்படின்னு சொல்லியிருந்தேன். சிக்ஸு போயிருக்கு. சரியாக ஃபோக்கஸ் போகல.
நல்லதொரு ஆறு ஓட்டத்தை பதிவு செய்துள்ளார்.
சூப்பரான ஒரு சிக்ஸ். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி லோ கேப்டா போட்டிருக்காரு.
ஆ நல்ல ஒரு மட்டை பந்த முயற்சி மட்டையில் படவில்லை.
நல்லா போட்டிருக்காரு பவுலர் அப்படின்னு தான் சொல்லணும். ஆறு அடித்த பேட்ஸ்மேனை வச்சு டாட் பால் போட்டிருக்காரு இங்கே.
ஒரு ஆறினை விட்டுக் கொடுத்தாலும் அடுத்த
பாலோட நெக்ஸ்ட் ஒன் வெல் லெஃப்ட் போனார்.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
ஒயிட் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆம்பையர் அவர்கள் நல்ல பந்து என்று அறிவிக்கப்பட உதிரி
ஒயிடு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
நல்ல ஆ சரியாக மட்டையில் படவில்லை.
தரையோட தரையாக தான் போகுது. அங்கே ஃபீல்டை விரட்டி போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப் ஃபீல்டர். ரெண்டு ட்ரை பண்ணுறாங்க, ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு தடுப்பு வியூகம்.
ஸோ அதான் நினைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஒரு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காரு.
ஏழு ஓவர் நிறைவு பெற்ற வேளையில் எழுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுள்ளனர்.
நல்ல கேமியோ குட்டி.
காலேஜ் அணியினர் வெற்றி பெறலாம். அதற்கு அடுத்த ஆட்டத்தில் இரண்டாவது சுற்றிலே கால் பதிக்கலாம்.
எழுபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ட்ரிப்ளெக்ஸ் பெருங்காவனம் எழுபத்தி ஆறு டார்கெட் ஃப்ரம் கள்ளக்குறிச்சி.
அணியினர் ஏஆர்சிசி கோயம்புத்தூர் அணியின் தலைவர்.
கள்ளக்குறிச்சிக்காக ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் உள்ளே போயிட்டாங்க.
Body பேட்ஸ்மேனாக சைக்கிளில் பிரசாந்த், நான் சைக்கிளில் வெங்கட். எழுபத்தி ஆறு target. First over first one. First பாலே சுற்றி திரும்பி அடிச்சிருக்காரு.
நாணய சுண்டுதலிலே
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ரன் எதுவும் ஓடலை. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
புதிய பந்து வீச்சாளர் இடதுகை பந்து வீச்சாளர் கீர்த்தி.
செகண்ட் இன்னிங்ஸ் அங்கே ட்ரிபிள் எக்ஸ் கீர்த்தியோட செகண்ட் ஒன். இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் தான் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் இந்த முறையும். ஸோ நல்ல த்ரோவாக இருந்தால் விக்கெட்டுக்கான சான்ஸாக கூட இருந்திருக்கும்.
கேட்ச் வீச்சு முயற்சி சென்றார்கள்.
இந்த பால் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
கவனத்தில் கொள்ள வேண்டும் வெங்கட், கள்ளக்குறிச்சி மாவட்ட வீரர்.
பாலோட தேர்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் வெங்கட். இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு.
நல்லது மட்டை வீச்சு கவர் திசையிலே நான்கினை கண்டக்கூடிய அங்கு நல்ல ஒரு தடுப்பாளர் பணிகள் இரண்டு ஓட்டத்தினை பெறுகின்றனர்.
அங்கே ஃபீல்டரை தாண்டா பவுண்டரிக்கான சான்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் விரட்டி போயிட்டாரு. நல்ல ஸ்டாப் ஃபீல்டர். ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பிகைண்ட் ஸ்டம்பில் பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி வந்துக்கிட்டு இருக்காங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி. பந்து இருந்த திசையிலே பந்து செலுத்தி அடிக்கப்பட அங்கு நான்கினை கடந்தது அந்த பந்தானது.
பவுண்ட்ரி போயிடுச்சு.
முதல் நான்கினை பதிவு செய்துள்ளது இரண்டாவது பந்திலே.
ஸோ பிகைண்ட் ஸ்டம்பில் ஃபஸ்ட்டு பவுண்டரி இங்கே பதிவு பண்ணுறாங்க கள்ளக்குறிச்சி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு கவர்ஸில். ஆனாலும் அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்ல ஸ்டாப் ஃபீல்டர்.
நல்லதொரு மட்டை வீச்சு வெங்கட்.
இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி போனார். அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம்.
லெக் மலைக்கு அடிக்கப்பட அங்கே பிடியாகுமா? ஐயோ, நழுவி விடப்படுகிறது.
வேல்யூபிள் பேட்ஸ்மேனுக்கு இங்கே லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
இடதுகை பந்து வீச்சாளர் வினோத் அவர்கள் ஏதோ தடுமாற்றத்தில் சற்று சுதாரிப்பாக இருந்திருந்தால் அந்த பந்தை பிடித்திருக்கலாம்.
இந்த பால் ரெண்டு ஓட்டாங்க.
குரு அணியினர் பத்து ஓட்டத்தை பெறுகின்றனர்.
முதல் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க லட்சுமி காலேஜ் கள்ளக்குறிச்சி. முதல் ஓவருக்கு பத்து போயிருக்கு.
வினோத்
ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவாக அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு, நல்லதொரு பந்து வீச்சு.
அங்கே கேட்ச் சூப்பரான ஒரு கேட்சை பிடிச்சிருக்காரு கரம்பக்குடி கார்த்தி.
வினோத் அவர்களால் சிறப்பான பந்து வீசப்பட்டு துவக்க மட்டும் வெங்கட்.
ஃபர்ஸ்ட் பால் இங்கே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. போன பால் ஒரு வீடு போயிருக்கு. ரீபால் நோ கேப்டா போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
நல்ல கீப்பிங் கார்த்தி அங்கே டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. என்னத்தோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ரெண்டு ஃபீல்டர் ஒன்றுக்கு ஒன்றாங்க.
ஆஹா, வான் உயர அடிக்கப்பட்ட பந்து அங்கே பிடியானது.
நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. தெளிவாக அஜித் அவர் கேட்சை பிடிச்சிருவாரு அப்படிங்கிறனால நின்ட்டாரு, ஸ்டாப் ஆகிட்டாரு.
நஃபார் அவர்களால் பிடிக்கப்பட்டு பெரியவர்கள் டீம் போன வருஷத்தோட ரொம்ப பெஸ்டாக கொண்டு டீமாக.
ஸோ அதன் காரணமாக இங்கே இந்த பேட்ஸ்மேனை ஸ்டாப் பண்ணி இதோட விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஆகாஷ், நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். நல்ல கீப்பிங்க. ஸோ அப்டு நின்று இவ்வளோ பேசான பாலை உடம்புல வாங்கியிருக்காரு கீப்பிங்.
நல்லதொரு நல்லதொரு முயற்சி, நல்லதொரு பந்து வீச்சு வினோத்.
ஸோ அதன் காரணமாக தான் கண்டிப்பாக இவரை லெவன்ஸில் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
பழைய எஃபெக்டோட போன எஃபெக்ட் நல்லா இருக்கு வினோத்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு. ஆறான்னு பார்த்தா எஸ்.
ஒரே ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், இவ்வளவு தூரத்துல
நம்ம
பெருக வாழ்ந்தான் அணியினர்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஆறு அடித்த பேட்ஸ்மேன். இந்த முறை அங்கே பிகைண்ட் ஸ்டம்பில் வந்திருக்கு.
நல்லது தொடப்பணி அங்கே பின்னாடி பிடிச்சிருக்கு.
பவுண்டரிக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா ஆள் விரட்டி வந்துக்கிட்டு இருக்காங்க.
யாரா என்னன்னு தெரியல, போய்கிட்டே இருக்கு. அவர் விரட்டி போறாரு. அந்த நல்ல ஸ்டாப் இல்ல, நாலு ரன் நடந்துருச்சு.
பவுண்ட்ரி போயிடுச்சு. பவுண்ட்ரி போயிடுச்சு. பிகைண்ட் ஸ்டம்பில் லக்கி பவுண்டரி ஃப்ரம் கள்ளக்குறிச்சி அப்படின்னு தான் சொல்லணும். செகண்ட் பவர் பிளே ஓவர் முடிந்த நிலையில் இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க.
Maravamangalm ஏசிசி தொடரில் ஆண்டுதோறும் கலந்து கொண்டு
மூணாவது ஓவர் போட கவி, நல்ல பேஸ் போடக்கூடிய பவுலர், ஒரு சீனியர் பவுலர்.
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே லோ கேப்டாக போட்டிருக்காரு. நல்ல கீப்பிங் கார்த்திக். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே கவி. பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி ஃபுல் டாஸ் பாலை திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் அஜித் இருக்காரு. நல்லா ஸ்டாப்னு நினைக்கிறேன். ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க இந்த பாலில். இந்த மாதிரி எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் கண்டிப்பாக கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். யார் லாங் ஆனில் இவ்வளோ பேசையும் கரெக்டாக கணிச்சு பவரை யூஸ் பண்ணி ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எக்ஸலண்டான ஒரு ஷார்ட் பிளேஸ்மெண்ட். இந்த முறை எட்டு கவியோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு திரும்பி அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஆறு அடிச்ச பேட்ஸ்மேன் அடுத்த பால்ல இங்கே விக்கெட் எடுத்து கம்பேக் கொடுத்துருக்காரு. பழிக்கு பழி மொமெண்டாகவும் மாற்றிருக்காரு இங்கே கவி. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா லியோ. இந்த மாதிரி பேட்டில் லெக் இருக்கு.
நல்லது மட்டை வீச்சு லெக்கேஷ் முறையில் ஒரு ஓட்டம் பெறுகின்றனர்.
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். குயிக்கராக ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹா, நீங்கள் ட்ரை பண்ணி கூட பார்த்துக்கலாம்.
ஒன்று அலோவ் பண்ணிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா பின்னாடியே வினோத் இருந்தார்.
ஆஹா, வாய்ப்பில் மீண்டும் ஒருவர் ஆட்டம் இழக்கிறார்.
நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. இந்த முறை ஸோ இந்த ஓவரில் வர்ற இரண்டாவது விக்கெட் கவியோட விக்கெட் கவி விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு.
பிரசாந்த் அவர்களும் ஆட்டம் இழந்து வெளியே செல்கிறார். ஏனோ தெரியவில்லை.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் பிரசாந்த் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
தடுமாற்றம் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றது உள்ளனர்.
மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது. நாலாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு லெப்ட் ஆர்ம் பவுலர் ஸ்கொயர்ல திசையில் மடக்கி அடிக்க அந்த நான்கு ஓட்டங்களை கிடைக்கின்றது.
அங்கே பவுண்ட்ரிக்கான சான்ஸ்னு பார்த்தா காமேஷ் விரட்டி போனார். ஆனாலும் ஸ்டாப் பண்ண முடியல.
நல்ல ஒரு நான்கு ஓட்டங்களை பதிவு செய்கின்றார் இடது கை மட்டையாளர் லியோ.
இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு கள்ளக்குறிச்சிக்கு அந்த பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கார்த்தி இருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, நல்ல ஒரு தடுப்பு யோகம் இங்கே கட்டி.
ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். முன்னாடி இன்னொரு ஃபீல்டர் கவி போயிட்டாரு. சாரி, இந்த பால் ரன்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா போயிட்டு மேட்ச்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை டிஃபென்ஸ் முயற்சியில் போயிருக்காரு.
நல்ல ஒரு டிஃபென்ஸ். நான் சொன்னதை அவர் மெயின் இருக்கிறார் நினைக்கிறேன்.
கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு.
அணியின் தலைவர் இரண்டு இரண்டுகளை பதிவு செய்ய நல்ல ஒரு டிஃபென்ஸ்.
நல்லா ஸ்டாப் ஃபீல்டர் ஒரு ரனோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
அது தப்பே கிடையாது, மெயின் தப்பே கிடையாது.
நல்ல த்ரோவை கூட அடிச்சிருக்காரு. இந்த முறையை அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரியாக ஃபீல்டர் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். காமேஷ் இருக்காரு. நல்லா ஸ்டாப்
நல்லது
ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் கார்த்தி நல்ல ஸ்டாப்னு சொல்லும் போது மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு.
மேல் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நல்ல ஒரு கலப்பணி. ஒன்று இரண்டாவது ஓட்டத்துக்கான முயற்சி.
ஆனால் பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
நல்ல ஒரு இரண்டு ஓட்டம்.
அவங்களுக்கு தேவையான ரெண்டு ரன்னா ஓடி எடுத்திருக்காங்க இங்கே அப்படின்னு தான் சொல்லணும் கள்ளக்குறிச்சி.
அசால்ட்டா அடிக்கிறார். ரப்பராட்ட உடம்பு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கிளாசிக்காக அடிச்சிருக்காரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் அஜித் கையில் தான் போகும்.
வெல் கிளாசிக்கல்.
நல்ல ஸ்டாப் ஃபீல்டர்.
நல்ல ஒரு கேப்டன், நல்ல ஒரு ஆட்டம்.
சூப்பரான ஒரு த்ரோ. ஒரு ரன்.
ஆட்டத்தின்
கீப்பர் அப்டு போயிட்டாரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா பவுலர் கையில் பட்டு போச்சு.
ஆஹா, நேருக்கு நேர் அடிக்க நான் செய்கிற கற்றுவிட்ட கண்டிப்பாக இரண்டு ஓட்டங்களாக மாறி
ஒரு ரன் ஓட்டாங்க. நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான பத்து ரன் ரேட்டை குறைக்காம கொண்டு போய்க்கிருக்காங்க கள்ளக்குறிச்சி அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த பக்கம் ஏதாவது ஒரு ஓவர் சிக்கனமாக இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் பேசிக்கிருப்பாங்க.
எழுபத்தி ஆறு டார்கெட்.
பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு.
தேர்ட்டி செவன் ரிமைனிங்.
வினோத் அவரை சூஸ் பண்ணியிருக்காங்க அஞ்சாவது ஓவர் போட. சொன்ன இப்போ ஸ்ட்ரைக்கில் லியோ இருக்காரு. ஒரு மினி ஹெலிகாப்டர் மாதிரி ஆனாரா.
கவர் திசையிலே அடிக்கப்பட நல்ல ஒரு ஃபீல்டு செட்டப் செம்மையா பண்ணிட்டு
நாங்கள் கவர்ஸில் தெளிவான ஃபீல்ட் செட்டப் ஃபீல்டர் நல்லா சார்.
பால் வரன் பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரையா அப்படின்னு பார்த்தா அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் அவரெல்லாம் தாண்டி போயிடுச்சு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்தானது
ஆறு.
வந்தது.
ஸோ ஒரு ஆறு ரன்னு பத்து ரன் ரேட்டுக்கு கூட தேவையாக இருந்துச்சு.
நீண்ட நேரத்திற்கு பிறகு மிக தீவிர ஆறினை பதிவு செய்துள்ளார் அந்த அணியின் தலைவர் மேக்ஸி.
அந்த சிக்ஸை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். மேக்ஸி ஒன் பெரிய பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல தான் பட்டிருக்கு. கீப்பர் பாலு குயிக்கராக போயிட்டார் அங்கே கார்த்தி. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வினோத். நல்ல கம்பேக். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேப்பில் தான் போயிருக்கு.
ஆஹா, மட்டை சரியாக படவில்லை.
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி போய்கிட்டு இருக்காங்க.
ஒன்று இரண்டாவது இடத்துக்கான முயற்சி. நல்ல ஒரு இரண்டு ஓட்டம், நல்ல ஒரு தடுப்பு வைக்கிற சார்.
நல்லா ஸ்டாப் ரன்னிங்கில் எடுக்கிறான்னு சொல்லும்போது ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அப்படி இருந்து இங்கே ஸ்டாப் ஆயிருக்காங்க.
நல்ல ஒரு ஓட்டங்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி நல்ல கீப்பிங். அப்துல் என்ன இவ்வளோ பேசான பாலை கரெக்டாக இருந்தார்.
நோ பால்.
பட் அங்கே நோ பால் கொடுத்துருக்காங்க.
நடுவர் கவனத்தில் நோ பால்.
ஸ்டெப் நோ அப்படின்னு நினைக்கிறேன். தெளிவாக வாட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க அம்பேர்.
தற்சமயம் ஆட்டமானது பரபரப்பு நிலை.
ரிமைனிங் இருக்க பதிமூணு பாலுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ரன்னுக்கிட்ட அடிக்கணும். மூணாவது சாரி அஞ்சாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் சாரி லைனெல்லாம் தாண்டி போய் விழுந்துருச்சு. ஒரு ஆறு.
மீண்டும் நோ பால்.
இந்த ஓவரில் வர்ற இரண்டாவது ஆறு. அகைன் ஒரு நோ பால் கொடுத்துருக்காங்க.
மீண்டும் மீண்டும் நோ பால். அது ஒரு ஆறினை மாற்றி கொடுத்துள்ளார்.
அகைன் ஒரு ஸ்டெப் நோ அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா போட்டு அந்த பவுலர் அந்த ஸ்டெப் நோ இதுக்கு முன்னாடி போட்டார், அதுலேருந்து ஸ்ட்ரகிள் ஆகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
அம்பேர் கையில் இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க அம்பைர்ஸ்.
உங்களோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அதை தான் சொல்கிறாரு, முன்னாடியே இந்த லென்த்தில் போட்டு மேட்சை ஓவரை முடிச்சுட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிறத கார்த்தி.
அத்துடன் ஓவர் நிறைவு பெறுகிறது. ஐந்து ஓவர் நிறைவு பெற்ற வேளையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட வீரர்கள்
இதோட அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஆறுன்னு நினைக்கிறேன்.
பவுலர் நேம் காமேஷா
இந்த மேட்சுக்கான மேட்ச் ஓவர் போட காமேஷ் வந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி ரீசெண்ட் டைமில் குருஷியலான சுச்சுவேஷனில் நிறைய மேட்ச் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. இந்த மேட்ச் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். உள்ள ரெண்டு செட்டில்டு பேட்ஸ்மேன் இருக்காங்க. ஸோ மேட்சை ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு காமேஷ்.
பல்போலை நல்ல ஒரு பந்து குற்றம் வந்து பவுன்ஸ் ஆகி போயிட்டு ரைஸ்
உங்களோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி உடம்புல பட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் ஓடிடுவாங்க. தேர்ட் ஒன் இந்த மாதிரி ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக்ஸ், பெரிய ஷாட் கனெக்ட் பண்ண முடியல. அங்கே அஜித் பவுண்டரி போயிடுச்சு.
லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பவுண்டரி நல்லது போட்டியாக பரபரப்பு நிலையில் ஏற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஸோ பாலை ஸ்டாப் பண்ணிடுவார் அப்படின்னு பார்த்தேன். குத்துன இடத்துல ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் பவுலர் எந்த டிசப்பாயின்மெண்ட் பார்க்க முடியுது காமேஷ். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா அஜித் அவரை தாண்டி தாங்க போயிடுச்சு. ஸோ பால் குத்துனா பம்ப் ஆயிடுது. முன்னாடியே வந்து பிடிச்சி பார்த்தா என்னன்னு காமேஷ் மைண்ட் செட் ஃபீல் பண்ணுறாரு. ஆனால் அஜித் நான் என்ன பண்ணுறது, குத்துன உடனே பால் பம்பாகி போயிடுது, என்னாலையும் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிற மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க. ஸோ இங்கே மேட்சை சைஸாக ஒரு பக்கமாக மூவ் பண்ணி கொண்டு போய்க்கிட்டு இருக்காங்க கள்ளக்குறிச்சி அப்படின்னு தான் சொல்லணும்.
எஞ்சிய பந்துகளிலே பத்து ஓட்டங்கள் தேவை
ரிமணி இருக்க எட்டு பாலுக்கு பத்து அப்படின்னு நினைக்கிறேன்.
என்று நினைக்கின்றேன்.
அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி வந்துக்கிருக்காரு. நல்ல டேக்கன், சூப்பரான ஒரு கேட்சை பிடிச்சிருக்காரு ஃபீல்டர்.
அங்கு நல்ல ஒரு பிடி, நல்ல ஒரு பிடி, நல்ல ஒரு வீரர், நல்ல ஒரு பிடி.
ஸோ ரன்னிங் கேட்சு இந்த மாதிரி எஃபர்ட்டை தான் போட்டு பிடிச்சிருக்காரு.
அங்கே ஆட்டம் இழக்கிறார் மேக்ஸி. இந்த ஆட்டமானது இந்த
ஸோ நல்லா டேக்கன்.
நெக்ஸ்ட் நீ பேச பண்ணா அருண் காமேஸ்வரா லாஸ்ட் ஒன் மோர். ஃபுல்லாக மருகி போய் பிளிக்குமாய் ஆட்டு போயிருக்காரு. அங்கே அஜித் பாலை பிடிக்கிறாருன்னு பார்த்தா நல்ல ஸ்டாப். ரெண்டாவது ரன்னுக்கான கேட்சானு பார்த்தா விக்கெட்னு நினைக்கிறேன். கரம்போடி கார்த்தி நல்ல டேக்கன், நல்லா பிடிச்சி அடிச்சிருக்காரு. விக்கெட்டாகவும் மாற்றிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே காமேஷ். ஸோ இந்த ரெண்டு விக்கெட்டோட மேட்ச்சில் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம். ட்ரிபிள் எக்ஸ் ஆறு ஓவருக்கு அறுபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க ஆறு பாலுக்கு ஒன்பது அடிக்கணும். மேட்ச்சில் குருசியலாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று இரவுல முதல் மேட்ச் மொரட்டு மேட்சாக இருந்துச்சு. பன்னெண்டுக்கு பதிமூணு அப்படிங்கிற நிலமையிலையும் பந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ இன்னே டே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா கார்த்தி நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு கரம்பக்குடி கார்த்தி. ஃபர்ஸ்ட் பாலே இங்கே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கன்சியூட்டாக மூணாவது விக்கெட்டை எடுக்கிறாங்க இங்கே ட்ரிபிள் எக்ஸ். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறையாக அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி பார்ப்பாங்க. ரெண்டு ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா நல்ல ஃபீலிங். இதையும் ரன் அவுட்டாக மாற்றுறாங்களா? அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க. விக்கெட் கொடுத்துருக்காங்க. இதோட நாலாவது விக்கெட்டு தொடர்ந்து இழக்கிறாங்க இங்கே கள்ளக்குறிச்சி. அவரோட தேர்ட் ஒன் இந்த முறையாக அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் ஃபாஸ்ட்டாக பால் போய்க்கிட்டு இருக்கு. பவுண்டரியான்னு பார்த்தா கார்த்தி நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. பவுலர் ரெண்டுக்கு த்ரோ அடிச்சு பார்த்துருக்காங்க. கீப்பர் போயிருக்காருங்க பவுலர் ரெண்டுக்கு. ஸோ இதுதாங்க எஃபர்ட்டு. இந்த பால் ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பவுண்டரிக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா கேப்பில் விரட்டி போய்க்கிருக்காங்க. நல்லா ஸ்டாப். இதையும் ரெண்டாக மாற்ற பார்க்குறாங்க. எக்ஸலண்டான த்ரோங்க. கண்டிப்பாக இதெல்லாம் ரன் அவுட்டாக மாற்றுவார். இந்த மாதிரி குரூசியல் சுச்சுவேஷன் அண்ட் கீப்பர் அடிக்கும் போது கார்த்திகிட்ட இருந்து மிஸ்ஃபீல்டு நடக்கிறது ரொம்ப ரேராக இருக்கும். கன்சிடியூட்டிவாக அஞ்சாவது விக்கெட் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கடைசியாக ஒரு ஏழு எட்டு பாலில் நிறைய விக்கெட்டை இழக்கிறாங்க கள்ளக்குறிச்சி. ரிமினி இருக்க ரெண்டு பாலுக்கு அஞ்சு ரன் முக்கியமாக இருக்கும். இந்த பால் மேட்ச் பால்னே சொல்லலாம். அங்கே பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போயிட்டாங்க. ஆனால் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. ஸோ முக்கியமான நேரத்தில் கடைசி பேட்ஸ்மேனாக வந்து ஒரு பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த பவுண்ட்ரியோட இந்த மேட்ச் டை ஆகுது. எல்லா ஃபீல்டர்ஸுமே உள்ளே வச்சுட்டாங்க. கடைசி ஒரு பாலுக்கு ஒன்று குரூசியலான சுச்சுவேஷனை கொண்டு போயிருக்காரு. போன பாலில் பவுண்டரி அடிச்ச பேட்ஸ்மேன் கான்ஃபிடண்டாக இருப்பார். மேட்சை என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். லாஸ்ட் ஒன் மோர் பால், முக்கியமான பந்து. கீப்பர் கை கிட்ட வந்துச்சு. மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. ஸோ பவுண்ட்ரியாகவும் போயிடுச்சுங்க எங்கள் பைசில். ஸோ எங்கள் மேட்சை வின் பண்ணுறாங்க கள்ளக்குறிச்சி. டே டூவில் முதல் அணியாக இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெறாங்க. ஹால் லக் பிளஸ் ஃப்ரம் பெருங்காவனம்.